அக்கா வெட்டிங் பண்ணின ஊர்ல இருந்து வரோம். இப்போ 3 வருஷமா இந்த கோயிலுக்கு வாரம். ஒரு நாள் கூட வந்து இவ்வளவு சனத்தை நான் பார்க்கல. நைட்டு போனோம் ஜூஸ் கோல் வருது. போன் எடுத்து பார்த்தா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லது குளறி கேக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட இப்போ இல்ல அப்படின்னு சொல்லிக்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து பெருசா குளறுனா நான் தான் அந்த அளவுக்கு
இல்லாட்டி அப்பா வருவேன், அம்மா அப்பா வேண்டி தருவேன் கேட்கல. அது ஒரு கவலை. இல்லை அம்மா எல்லா பிள்ளைகளும் அப்பாவோட இருக்கீங்கள, அவன் அப்பா இல்லையே என்ற ஒரு கவலை. என்னாலையும் பாசத்தை காட்ட முடியும், ஆனால் இல்லாட்டியும் இந்த அப்பா ஒரு ஆள் இல்லை, அது ஒரு கவலை தான். அவனுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் என்றாலும் அவனுக்கு நான் வேண்டி கொடுத்து செய்வேன். ஆனால் அவன் எவ்வளவுதான் நான் வேண்டி கொடுத்தாலும் அப்பா இல்லையேன்னு ஒரு கவலை இருக்கு. எங்களை எல்லாரையும் விட எங்களோட சதியக்காவை தான் ரொம்ப பிடிக்குமா இருக்கு. சதியக்காண்டா காணும் நல்ல பாசம்.
நல்லதான் நடக்கும் எங்களோட பைசனுக்கும்னு சொல்லிக்கொண்டு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் செவ்வாய்க்கிழமை. அதோட வந்து இந்த மாசத்துல முதல் செவ்வாவே வந்து வழமையாக வந்து அந்தோனியார் கோயிலுக்கு வாரினாங்க. ஆனால் இந்த மாசத்துல முதல் செவ்வாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் என்னன்னு சொல்றது, வரலாறு காணாத, என்னன்னு சொல்றது அப்படிதான் சொல்லணும், வரலாறு காணாத சனம்னு தான் சொல்லணும். என்னன்னு சொன்னா வரலாறு காணாத சனம்னு தான் சொல்லணும். உண்மையா நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து எங்களோட அக்கா வெட்டிங் பண்ணின ஊர்ல இருந்து வரோம். இப்போ 3 வருஷமா இந்த கோயிலுக்கு வாரம். ஒரு நாள் கூட வந்து இவ்வளவு சனத்தை நான் பார்க்கல. என்னன்னு சொன்னா முதலாம் தேதி, இந்த வருஷத்துல முதலாம் தேதியுமே ஆட்கள் வந்திருந்து அவ்வளத்து கண்டு இல்லை. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு பேர் என்னன்னு சொல்ற, உள்ளுக்க போய் அந்த நேரம் கும்பிடே இல்லாத அளவுக்கு வாயில சொல்லலாம் ஸ்லிப் ஆகுது. கும்பிடே இல்லாத அளவுக்கு வந்து நிறைய பேர் என்னன்னு சொன்னா போற வழியிலேயே வந்து லைன் எல்லாம் நிக்குது. அவ்வளவு ஆட்கள் இருக்கணும். என்னன்னு சொல்றது, இன்றைக்கு என்னத்துக்காக தெரியும் அவ்வளவு சனம் வந்திருக்கு. சுதந்திர தினம் தானே இன்றைக்கு, லீவு தானே எல்லாருக்கும். அதுதான் போல இருக்கு. எங்கெங்கேயோ இருந்தா ஆட்கள் வந்திருக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு சனம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க இந்த அக்காக்கள் வந்திருக்கணும். வளமையா செவ்வாய்க்கிழமையில அக்காக்கள் வர்றது. இன்றைக்கு தனு, அபி, அம்மா, மச்சாள், தங்கச்சி எல்லாரையுமே கூட்டிட்டு வந்திருக்கோம். இப்ப உள்ளுக்கையும் போயிட்டு வந்துட்டோம். இனி போய் நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா டைம் வந்து 1 மணி ஆகுது. இப்படியே கடைக்கு போயிட்டு வீட்டை போவோம். ஓகே, ரித்திகா கொண்டு வந்திருக்கலாம் தானே?
நீங்க அஸ்மியா கொண்டு வந்திருக்கலாம். கொளுத்து வாரம் வருவேன் நான்.
எவ்வளோ சனமன் பார்த்தீங்க? இப்போ கோயில் மட்டும் எவ்வளோ மட்டும் நிற்குது? கோயில் மட்டும் நிற்க நினைக்கிறேன். இல்லை
நீ என்னதான் பார்த்து நிக்கிற முண்டே மண்டாரு.
இல்ல நாமளும் பிள்ளைய விட்டுட்டோம். கைதால வந்து போய் அவடத்துல.
அது எவ்வளோ ஆக்கலண்டு தானே சார் வரலாறு காணா சனம் உண்டு.
அப்படி ஜனாடா கரைக்கு. ஆ உங்க அம்மா அப்பா எங்க? உங்களோட அம்மா அப்பா, உங்களோட அம்மா அப்பா ஆமாங்க. ஆ நைட்டு போனோம் ஜூஸ் குடிக்கலாம். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இன்றைக்கு கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தங்கச்சி வந்து நிக்கிறா, தங்கச்சியோடையும் போயிட்டு வந்து நாங்க. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்குமே இல்லாத அளவு கோயில அவ்வளவு ஆட்கள். இப்படி கோயில் ஆட்கள் பார்த்துருக்கீங்க, நிறைய ஆட்கள் கண்டதே இருந்து கண்டிருக்க மாட்டேன். நானே இன்றைக்கு எத்தனை வருஷம், 3 வருஷமா கோயிலுக்கு போறேன். ஆனா இன்றைக்கு தான் வந்து என்னன்னு சொல்றோம், அவ்வளவு சனம் கோயிலுக்கு வளமையா உள்ளுக்க போனா வந்து நாங்க டக்குன்னு போய் கும்பிட்டுட்டு வரோம். இல்லாட்டி ஒரு அளவு கண்டாலும் தான் சனம் இருக்கும். அண்டே பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி இப்ப போற பாதையில அரவாசிக்கு ஃபுல்லாவே வந்து சரியான சனமா இருந்தது. என்னன்னு சொல்றது, இன்னொரு அதிசயம் தான் சொல்லணும். என்னன்னு சொல்றது, அந்த அளவுக்கு சில பேருக்கு நம்பிக்கை இருக்கலாம், சில பேருக்கு நம்பிக்கை எல்லாமே இருக்கலாம். அது எனக்கு தெரியல. எனக்கு வந்து கூடுதலா வந்து நம்பிக்கை. சில நேரம் நீங்க நினைக்கலாம், என்னடா உங்களோட முயற்சியா, சில பேர் அப்படித்தான் கேட்கிறேன், என்னடா உங்களோட முயற்சியால தான் எல்லாமே நடந்து கொண்டு போகுது, நீங்க இதுல வந்து அந்தோனியார் அப்படி செஞ்சுட்டே, அந்தோனியார் அதிசயம் காட்டிட்டே அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, ஒரு ஒரு சில நம்பிக்கை வந்து எங்களுக்குள்ள இருக்கிறபடியா தான் நாங்க வந்து இவ்வளவு ஒரு பக்தியா வந்து அந்த கோயிலுக்கு போய் வாரோம். இன்றைக்கு உங்களுக்கு அந்த சனத்தை பாகே தெரிஞ்சிருக்கும். என்னன்னு சொன்னா வளமையா இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறோம், நான் கோயிலுக்கு போறதெல்லாம் போறேன்னா அந்த வீடியோல பாத்திருப்பீங்க, அதோட ஆரம்ப வீடியோல கூட பாத்திருப்பீங்க. அவ்வளோத்துக்கண்ட ஆட்களே வாரதுல இந்த முறை பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு ஆட்கள் வந்தாங்க. எனக்கே வந்து அவ்வளோ ஒரு ஆச்சரியமா போயிட்டு அந்த அளவுக்கு ஒரு அதிசயமான கோயிலுன்றபடியே தான் அப்படியே அவ்வளவு பேர் வந்திருக்கு. நம் என்னன்னு சொல்றது, தூர இடங்கள்ல எல்லாம் வந்து ஆட்கள் வந்திருக்குன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கோயில் உண்மையா சொல்ல போனா இன்றைக்கு போய் வந்துட்டேன். இன்றைக்கு தங்கச்சியோட மற்ற அக்காக்களோட எல்லாம் போயிட்டு வந்துட்டேன். சந்தோஷமான இன்றைக்கு கோயிலுக்கு போனது.
சந்தோஷம் என்ன, இப்போதான் 5 மாதத்துக்கு பிறகு இப்போதான் போயிருக்கேன் கோயிலுக்கு.
எங்க கோயிலுக்கு?
இப்போ
5 மாசத்துக்கு அப்புறம் 5 மாசம்
இவர் இறந்ததால் இப்போ போயிடாது கோயில்களுக்கு. இப்போ இன்றைக்கு அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம் 5 மாதத்துக்கு பிறகு. ஆனால் என்ன ஒரு கவலை, இவர் இல்லையென்ற ஒரு கவலை, அது மட்டும்தான். மற்றபடி ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கவலை.
என்னன்னு சொல்றேன்டா ஒரு பக்கம் சரி
கவலையும் வெளிக்காட்டாமல் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்னால் முடியாது.
என்னன்னு சொன்னா இப்ப இவைகளுக்கு சில நேரம் தெரிஞ்சிருக்கா. இப்ப அவள் சொல்லிக்கதான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். ஒவ்வொரு என்னன்னு சொல்றது, எனக்கு உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க சொந்தம் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி. இவ வந்து தங்கச்சி. ஆனா இதை சொல்ல போய் எனக்கே சரியான கவலையா இருக்கு. அவளுக்கு அந்த ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சு கொண்டு வந்தேன். நான் வீட்டை வந்ததுல இருந்து இதை பற்றின ஒரு ஞாபகங்கள் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சிருந்தேன். நான் அவளுடைய சரியான கவலைப்பட்டு சொல்லிக்க கட்டாயம் சொல்லி ஆகணும். உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நான் சொல்லணும். என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 5 மாசத்துக்கு முதல் வீடியோ இதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஒரு என்னன்னு சொன்னா இங்க வந்து ஒரு வேலை திட்டம் எனக்கு இருந்தது. முதியோர் இல்லத்துல வந்து சமைச்சு கொடுக்குற வேலை திட்டம் ஒன்று இருந்தது. அது வேலை திட்டம் நாளைக்குன்னு சொன்னா எனக்கு இன்றைக்கு இரவுக்கு வந்து கோல் ஒன்று வருது. என்னன்னு சொன்னா எல்லாமே பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்ச உடனே வந்து வச்சுட்டேன். என்னன்னு சொன்னா சமையலுக்காக முதியோர் இல்லத்துக்கு சமைக்கணுன்றதுக்காக ஒரு நினைவு தினத்துக்கு சமைக்கணுன்றதுக்காக வந்து பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அண்டி இரவு, அதாவது வந்து நாளைக்கு அப்படின்னு சொன்னா இன்றைக்கு இரவுக்கு வந்து எனக்கு ஒரு கோல் ஒன்று வருது. என்னன்னு சொன்னா இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி கோல் வருது. அப்போக்க நாங்க வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு நாங்க நினைக்கல. என்னன்னு சொன்னா அந்த அளவுக்கு நினைக்கல. ஆக்சிடென்ட் ஆனோம் நாங்க சரி சின்ன காயங்கள் தானே அப்படி என்ன மாதிரியே இருந்துட்டோம். அந்தாண்டி இரவே வந்து அடுத்து அது ஒரு மணிக்கே அதுக்கு பிறகு கோல் வருது. போன் எடுத்து பார்த்தா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அழுது குளறி கேக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட சித்தி தான் அடுத்தவா சஜி உன்ற தங்கச்சியோட மனுஷன் கபில், வேற மனுஷனு பேர் கபில். கபில் வந்து எங்களோட இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிக்க உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து பெருசா குளறுனா நான் தான் அந்த அளவுக்கு. என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் நான் எல்லாரோடையும் நல்லா பழகுவேன்ற மாதிரி. அதே மாதிரி கபிலுமே வந்து என்னன்னு சொன்னா தங்கச்சியில மனுஷன் தான். ஆனா வந்து அவனுமே என்னோட வந்து சகயமா பழகுவான். ரெண்டு பேர்லயுமே ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நானும் அவனும் நல்ல வடிவா சாப்பிடுவோம், வெக்கப்பட மாட்டோம். எங்க போனாலும் ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ரெண்டு பேரும் இருந்து சாப்பிடுறது அந்த அப்படியா நான் என்னன்னு சொல்றேன் அந்த அவ்வளோ ஒரு இதுன்றபடியா எனக்கு அதுல எனக்கு அந்த கதையை கேட்டோன்னா தாங்கிலாம் போயிட்டு அதுதான் நடந்த விஷயம். வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா 5 மாசம் இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்து ஆக்சிடென்ட் பட்டு இறந்து 5 மாசம். அதைத்தான் அவ சொல்றா. என்னன்னு சொன்னா தனக்கு வந்து சரியான கவலையா என்னன்னு சொன்னா கோயிலுக்கு 5 மாசத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் அந்த கோயிலுக்கே வந்திருக்கிறா. வந்துமே வந்து கபில் இல்லாத ஒரு கவலை அன்றைக்கு வந்து உண்மையா சரி அதான் ஓகே அந்த கபில் இல்லாத வந்து அவளுக்கு ஒரு கவலைன்னு சொல்றது உண்மையா ஒரு பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு எனக்கு. இந்த இப்ப கேட்க நான் நினைக்கிறேன் என்னன்னு சொன்னா இங்க வந்து இருக்க கூட இதை ஞாபகப்படுத்த கூட அப்படி என்றக்கே சில நேரங்கள்ல எங்களோட அஸ்மி ஓடி வந்து இங்க பாருங்க சித்தி இது கபில் மாமா மாதிரி இருக்கு, இங்க பாருங்க இது கபில் மாமா மாதிரி இருக்கு அப்படின்னு காட்டிக்க சில நேரம் அஸ்மியம்மா அள வைக்காதீங்கன்ற மாதிரி நான் சொல்லுவேன். அவளுமே அஸ்மி எனக்கு அழுக வருதுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கான். நான் ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனா சரி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால நான் என்னன்னு சொல்றது அது கவலைப்படுறாள். யாருக்குமே இருந்தாலும் கவலையா இருக்குன்னு நீ யோசிக்காத. பாத்தீங்கன்னு சொன்னா அதை தான் அம்மையா சொல்ல வந்தேன்னா என்னடா கோயிலுக்குமே நாங்க போயிட்டு வந்துட்டோம். ஓகே உனக்குமே யோசிக்காத சரியா?
என்னது யோசிக்கிற யோசிக்க இல்லாமல் இருக்கலாம் இருக்கு. என்ன இவ்வளவு நாளும் இருந்துட்டு இல்லையன்றீங்களா? அதை விட இந்த பிள்ளைக்கு 2.5 வயசுல ஒரு அப்பா இல்லையன்னு ஒரு இது, அது ஒரு கவலை. இந்த பிள்ளைக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவு செய்கிறேன். அப்படி இருந்து இந்த பிள்ளைக்கு சில சில விஷயங்கள் அப்பா வேண்டி தருவேர், அப்பா இது தருவேர்ன்றது ஒரு கவலையான விஷயம். இல்லாட்டி அப்பா வருவேர், அம்மா அப்பா வேண்டி தருவேர் கேட்கல, அது ஒரு கவலை. இப்போ எல்லா இடமும் கூட்டி கொண்டு போய்க்கல அம்மா எல்லா பிள்ளைகளும் அப்பாவோட இருக்கைக்கல அவன் அப்பா இல்லையே என்ற ஒரு கவலை. என்னாலையும் பாசத்தை காட்ட முடியும், ஆனால் இல்லாட்டியும் இந்த அப்பான்ற ஒரு ஆள் இல்லை, அது ஒரு கவலை தான்.
ஆனால் என்ன இந்த பிள்ளைக்கு நான் முடிஞ்ச அளவு செய்வேன். என்னென்ன கஷ்டப்பட்டேன்னாலும் நான் செய்வேன். அவனுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் என்றாலும் அவனுக்கு நான் வேண்டி கொடுத்து செய்வேன். ஆனால் அவன் எவ்வளவுதான் நான் வேண்டி கொடுத்தாலும் அப்பா இல்லையென்று ஒரு கவலை இருக்கு. அவரை மாதிரி நான் யாரையும் தேடி போனாலும் கிடைக்காது எனக்கு.
உண்மைதான் அது,
அப்படித்தான் எங்கள பாசம். என்னை விட்டுட்டும் இருக்க மாட்டேன். இங்கே வந்தால் கூடி நான் தனியவும் வர மாட்டேன். அக்கா விட இருந்தாலும் கூடி கொண்டா வருவேன். வந்தாலும் வந்த அக்காக்களுடைய எங்களை எல்லாரையும் விட எங்களோட சதியக்காவை தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. சதியக்காண்டா காணும் நல்ல பாசம்.
உண்மைதான் அவள் சொல்றது உண்மையாதான்,
அதை மாதிரி எனக்கும் அப்படிதான் சதியக்காண்டா காணும். எனக்கு சதியக்கா தான் வந்தாலும் சதியக்கா சதியக்கான்னு தான் இருப்பேன். அது மாதிரி அவருக்கும் சதியக்காண்டா ரொம்ப பிடிக்கும்.
உண்மைதான்,
இங்கே வந்தாலும் வரப்போறேன்னாலும் சதியக்கா விட்டியா போறேன் அப்படின்னு கேட்டு கூட்டிக் கொண்டு வந்துடுவேன்.
உண்மைதான். என்ன சொல்ற, அவள் சொல்ற மாதிரி தான். என்னன்னு சொல்றது, என்னதான் எவ்வளவுதான் எல்லாமே இருந்தாலும் இவர் தான் ஆள். இவர் வந்து மகன் பைசன் பயங்கர குழப்படியால் என்னன்னு சொல்றது. இவர் யாரு, அவங்களோட அப்பா சின்னல்ல இருந்த மாதிரியே தான் இவர் அப்படி அதே மாதிரியே தான் இவர் வந்து இருக்கிறார். அதே தான் உங்களுக்கு போட்டோ வேணும்னா காட்டலாம். என்ன சொல்ற, அவர் சொல்ற மாதிரி எங்கேயும் போய்க்க வந்து அந்த அப்பா எல்லாரும் அப்பாக்களோட போய்க்க அவனுக்கு அப்பா அப்பா அங்க மாட்டு கேட்கவும் அவளால தாங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அவர் சொன்ன மாதிரி தான் அவர் நிக்கிற போறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு கவலை, என்ன சொல்றது, அப்பா என்னதான் நான் வந்து பிள்ளைக்கு அவள் வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனை வருஷமா வேலைக்கு போறேன்?
நான் 5 வருஷம் முடிஞ்சு இப்போ 6 வருஷமா வேலைக்கு போகிறேன்.
5 வருஷம் முடிஞ்சு அவள் 6 வருஷமா வேலைக்கு போறாள். உண்மையா இந்த கதையெல்லாம் நாங்க சொல்லணும் மட்டும் வேற எல்லாரும் பாருங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை கட்டாயம் நான் சொல்லணும் மட்டும் ஆசைப்படுறேன். என்னன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, ஒரு தட்ட வாழ்க்கை எப்படி மாறுமென்று தெரியாது. அந்த அளவுக்கு தான் வந்து இந்த தங்கச்சியோட வாழ்க்கை மாறி இருக்கு. என்னன்னு சொல்றது, நான் வந்து கல்யாணம் கட்டி வந்து, அதாவது திருமணமாகி போய் வந்து அம்மாக்களோட கதைக்காம 5 மாசம் இருந்தான். இவங்களோட அம்மா தான் எனக்கு வீடு எடுத்து தந்தா தனியா இருக்க போய்க்க. இவா வரும்போதே, இவா வந்து அப்ப படிச்சு கொண்டு இருந்தவா, ஓயில் படிச்சு கொண்டு இருந்தவா. இவா வீட்டை வரும்போதெல்லாம் எங்களை சுபேசன் வந்து மச்சான் கொஞ்சமா எனக்கு டீ ஊத்தி தந்துட்டு போகணும்னு சொல்லி, என்னதான் அவளுக்கு கிளாஸுக்கு லேட் ஆயினாலும் டீ ஊத்தி தந்துட்டு தான் நீ போகணும்டா வருவாள். மலமலன்னு டீ எல்லாம் வச்சு கொடுத்துட்டு போவாள். அப்படி அத்தான் உங்களால எனக்கு கிளாஸுக்கு லேட்டா போயிட்டேன், இவா மத்தான் என்ன மாதிரி அவரும் மச்சான் உண்மையா அந்த இடத்துக்கெல்லாம் செஞ்சிருக்கா. இவள் வந்து அவ்வளோ க்ளோஸா இருந்தபடியா எங்களுக்காக வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கம். அவள் சொல்ற மாதிரி இப்ப வந்து 6 வருஷமா வேலைக்கும் போறாள், வெட்டிங் பண்ணி. இவரை பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க அம்மாவோட தான் இருந்து வளர்ந்தவர், வேலைக்கு போனவா. என்னன்னு சொல்ற, என்னதான் வேலைக்கு போய் வந்து அந்த பிள்ளைக்கு என்ன செஞ்சாலுமே ஒரு அப்பா இல்லைன்ற ஒரு கஷ்டம் வந்து பெரிய ஒரு கஷ்டம் தான். ஆனா இந்த வயசுல கடவுளே என்னன்னு சொல்றது, எல்லாமே நல்லதா நடக்கும் எங்கட பைசனுக்கும்னு சொல்லிக்கொண்டு உண்மையா அவனோட கவலையை நீங்க கேட்டிருப்பீங்க. நானும் வந்து என்னம்மா புளி பாவுக்கம் வேணுமா பிள்ளைக்கு வாங்கி தரேன் சரியா? புளி பாவுக்கம் சரியா? வேற வேற
நூலிஸ்.
நூடிஸா? நூடிஸும் வாங்கி தாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல இருந்து ஒரு ஆள் வந்து எனக்கு கதை கேட்டு கொண்டிருந்தவா போய் உள்ளுக்கு அழுது கொண்டிருக்கிறா. அவ சொல்லிட்டு போறா, எனக்கு அழுக வருதுன்ற மாதிரி சொல்லிட்டு போறா. இந்த புள்ளி இருக்கா போய் நான் பார்த்துட்டு வர போறேன்.
சட்டையும் கூட.
அஸ்மி ஓகே, அதுதான் இப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மியை பார்த்தா அஸ்மி தனக்கு கவலையா இருக்காமன்னு சொல்லிட்டு போனவா. கவலையா இருக்கா உங்களுக்கு? ஏன் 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 கவலையா இருக்கு? அது நைஸ் அம்மா நான் இதுல இருந்து அழுதுருவேன்னுட்டு போயிட்டா. அவ அந்த இடத்துக்கு வளர்ந்துட்டா அஸ்மியுமேன்னு தான் சொல்லணும். இந்த கதையெல்லாம் கேட்டு கவலைப்படுற அளவுக்கு அஸ்மியுமே வளர்ந்துட்டா. சரி, ஒன்றுக்குமே யோசிக்காத. ஏன்னா என்னன்னு சொல்றது, கவலைகள் இருக்கும், நிறைய கவலை இருக்கும். இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இதெல்லாம் தாங்கணும்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு என்னன்னு சொல்றது, நான் எல்லாம் அதை நினைச்சு பார்க்கவே எனக்கு அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே, சரி, ஓகே, இதெல்லாம் நடந்துட்டு நல்லபடியா என்னன்னு சொல்ற, அவளுக்கு அந்த கோயிலுக்கு போன ஞாபகம் வந்துட்டான். கட்டாயம் நானும் உங்களோட அதை பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லித்தான் உண்மையா அதை நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும் மனிதன் நினைக்கல. நாங்கள் இந்த ஃப்ளோவா வந்துட்டு அதனால பாத்தீங்கன்னு சொன்னா நீ கவலைப்படாத. என்னன்னு சொல்றது, 24 வயசுல தங்கச்சிக்கு இந்த நிலைமைன்றது எங்களுக்கு உண்மையா ஒரு பெரிய ஒரு கவலை தான். ஓகே, ஒன்றுக்குமே நீ யோசிக்காத, சரியா? பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றுக்கும் யோசிக்காத. செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, எல்லாமே நல்லபடியா உனக்கு நீ நடக்கிற எல்லாம் நடக்கும், ஒன்றுக்கும் யோசிக்காத. பைசனும் ஒன்றுக்கும் யோசிக்காம இருக்கும். பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே அஸ்மியோட விளையாடு தான். அவருக்கும் அந்த இங்க வந்து அக்கா ஒரு ஆள் இருக்கிறாதான் நல்லபடியா சேர்ந்தெல்லாம் விளையாடுவேன். ரெண்டுக்கும் ஒன்றுக்குமே நீ யோசிக்காத, சரியா? நாங்க இருக்கிறோம், நீ யோசிக்காத. அதே போல வந்து நான் வீடியோ நிறைவு செய்ய போறேன்னு சொல்றேன். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை சந்தோஷமா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. நான் கடைசியா பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை பின்னேற முடியுது வந்து தங்கச்சின்னு ஒரு சோக வாழ்க்கையின் சோக கட்டத்துல வந்து முடியுது. உண்மையா கவலையா தான் இருக்கு. அவ சொன்ன கதையை என்னன்னு சொல்றது, உண்மையா ஒரு கேட்கவே அவ்வளவு ஒரு கவலையா இருக்கு. என்னோட விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மையா வந்து அவர் போகக்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் ஹஸ்பண்ட் வந்து போன வந்து இவ வந்து வேலை விட்டு இவ வந்து வேலையால இறங்கிட்டா, நான் போய் விவாவை ஏத்திட்டு வரேன்னு சொல்லி அவங்களோட மாமிட்ட, அதாவது அவங்களோட அம்மாட்ட வந்து உங்களோட மகளை போய் நான் ஏத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு புள்ள வந்து நித்திரையா கிடந்தான். நித்திரையா கிடந்துட்டு புள்ள வந்து 2 நாள் வந்து அம்மம்மாக்காரியோட வந்து வவுனியா போயிட்டு வந்து படுத்திருக்கு. தகப்பன் அப்ப வரைக்கும் வழியா பார்க்கல, சரியான நித்திரையா மெட்டி பார்த்துட்டு போன. என்னடா கபில் என்ன பாகிஸ்தான் என்ற செல்லம் வந்துட்டா போற அம்மாவை ஏத்திட்டு வரேன்னு போனவர் தான். அம்மாவை ஏத்த போனதுல பாத்தீங்கன்னு சொன்னா வேகமா போய் ஒரு பெண்டில் வந்து வளைவான பெண்டா, அந்த பெண்டால விழுந்துதான் நாங்க ஒரு பூவரசம் தடி ஒன்று வந்து தரிச்சு அப்படியே என்னன்னு சொல்றது வெட்டினபடியே அப்படியே கூரா இருந்திருக்கு. அதுதான் வந்து ஆள் தலையில ஏறி உடனே அந்த இடத்துல எல்லாமே சிதறி வந்து ஆள் அப்படியே இல்லாம போயிட்டு என்னன்னு சொல்றேன். நீங்களுமே வந்து இவங்களோட கதை கேட்க நீங்களும் உண்மையா ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும், யோசிச்சு நடக்கணும். என்னன்னு சொல்றேன்னு சொன்னா இப்ப வந்து பாய்ஸ் பொடியல், அதாவது வந்து இந்த இளம் வயது பொடியல் எல்லாருமே வந்து பைக்ல ரேஸ் பண்றது கூட கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா ஆக்சிடென்ட் தான் வந்து கூடுதலா வந்து எப்ப பார்த்தாலுமே வந்து இந்த பேஸ்புக் சமூக வலைத்தளங்களை வந்து நாங்க திறந்து பார்க்க வந்து இன்றைக்கு கிளிநொச்சியில ஆக்சிடென்ட், கிளிநொச்சி பள்ளிக்கூடத்துக்கு முன்னால, கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால, வவுனியால, ஓமந்தேல, மாங்குளத்துலன்னு சொல்லி கூடுதலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விபத்தாலதான் வந்து கூடுதலான பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விபத்தால வந்து கூடுதலான ஆட்கள் வந்து இறந்து போறோம்.
குளத்துல
என்னன்னு சொல்றேன், இந்த இளம் வயசு பொடியல் என்னன்னு சொன்னா பைக்கை வச்சுட்டு உண்மையா கூடுதலா என்னன்னு சொன்னா ஆட்கள் பாக்குறாங்களேன்னுட்டு வேகமா ஓடுறோம். நாங்க வேகமா ஓடி காட்டணும், உங்களுக்கும் பைக் ஓட்ட தெரியுமென்ற மாதிரி தான் ஓடுறது. அப்படி எல்லாம் செய்யாதீங்க. என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஒன்று நடந்தா உங்களுக்காக வந்து நிறைய பேர் வந்து உங்களோட வருகையை வந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைய வந்து 2 நாள் தகப்பன் பார்க்கல, ஆனா அடுத்த நாள் பார்த்தது வந்து என்னன்னு சொல்றது ஒரு உயிர் இல்லாம பாக்க வந்து எவ்வளவு ஒரு கவலையா இருந்திருக்கும். அப்படி வந்து நீங்க எல்லாருமே யோசிச்சு நடங்க. பைக்குகள்லயோ வாகனங்கள்லயோ போயிருக்க நீங்க என்ன, எங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அம்மா அப்பா அக்கா தங்கச்சி பிள்ளை எல்லாமே இருக்குன்னு சொல்லி யோசிச்சு வந்து வாகனங்களை வந்து அவதானமா உண்மையா அவதானமா ஓட்டுங்க. அதைத்தான் நம்ம வந்து உண்மையா கட்டாயம் இதுல சொல்ல வேணும். என்னன்னு சொன்னா உண்மையா தங்கச்சின கதையை கேட்க நீங்க யோசிச்சிருக்கணும், அட இப்படியெல்லாம் நடந்திருக்கா, எவ்வளவு இந்த 23 வயசுல அவளோட வாழ்க்கை வந்து இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு ஒரு ஸ்பீடா அவர் போனபடியா தானே,
ஸ்பீடாக போனபடியாக தான்
ஸ்பீடா போனபடியா தான் அந்த பெண்டில வளைக்கலாம் வளைச்சு அதுவும் பாருங்க அந்த காலத்துக்கு அவர் அந்த கட்டை இருந்தபடியா குத்திருக்கு. இப்படி நீங்க பாக்குற பொடியல் என்ன உண்மையா இந்த காலத்து பொடியல் என்னன்னு சொன்னா வேகமா ஓடினா 4-5 பேர் பாப்பினம், எங்களுக்கு பைக் ஓட தெரியும். தாய் என்னன்னு சொல்றேன்னா இப்ப ஒரு வயசுக்கு வந்தோன்னா அம்மா எனக்கு பைக் எடுத்தாங்க அப்பா பைக் எடுத்தாங்கன்னோன்னா டக்குன்ற புள்ள ஆசைப்படுதேன்னு சொல்லி ஆசையா வந்து எடுத்து குடிப்பினோம். ஆனா அதே வந்து கடைசியா வந்து என்னன்னு சொல்றது அந்த புள்ளையே இல்லாம போறதுக்கு காரணமா இருக்கணும். அந்த பைக்கை எடுத்து கொடுத்த கூட இவாதான். அம்மா எனக்கு அவ்வளவு கோவம் சில அந்த என்ன கதையை கேட்க என்ன யார் பைக் எடுத்து கொடுத்தது, அவாதான் பைக் எடுத்து கொடுத்தா.
நான் தான் பைக் எடுத்தேன்.
அவர் வந்து கேட்டு வரேன் இந்த பைக் வடிவா இருக்கு விதுசா நல்லா இருக்கு எடுத்துதான் சொன்னோடனே இவ வந்து எடுத்து கொடுத்துருக்குறா. அது வந்து எங்க போய் முடிஞ்சிருக்கா. அவர் வந்து அவதானம் ஓட்டியிருந்தா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. பாக்குற வீடியோ பாக்குற நீங்கள் வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்லி நினைச்சு வாகனங்களை வந்து கவனமா வந்து செலுத்துங்க. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ நிறைய செய்ய போறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சஜி. பாய்.